Kanwar யாத்திரை குறித்து உத்தரப்பிரதேச அரசின் உத்தரவு, அதற்கு ஆதரவும் எதிர்ப்பும் இங்க உருவாயிருக்கு. கடைகள்லாம் நீங்க பதாகை வைக்கணும். என்ன பதாகை வைக்கணும்? கடையோட உரிமையாளர் யார், இந்த கடைகளில் யாரெல்லாம் உணவு சமைக்கிறாங்க, இந்த கடைகளில் யாரெல்லாம் வந்து சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, பொருட்களை எங்க வாங்குறாங்கன்னு எல்லா விவரங்களும் இங்க வெளியே போர்டில் வைக்கணும்ட்டு ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாரு. இஸ்லாம் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் முஸ்லீம்களா இருக்கனால இது எங்களுக்கு தீட்டாயிடுச்சுன்னு சொல்லி அந்த இடத்தையுமே ஒரு பெரிய கலவரமாக்கி அந்த ஊரை சூறையாடுறாங்க. இதனால பெரும் கலவரம் உருவாகுது. இந்த யாத்திரை முன்பெல்லாம் ரொம்ப பிரபலமா இல்லை. 1980ஆம் ஆண்டுக்கு பிறகுதான் இந்த கன்வர் யாத்திரை ஒரு பெருமளவு நடந்துச்சு. இது வரைக்கும் சிக்கலாகல. சொன்ன மாதிரி 2023 இந்த கன்வர் யாத்திரை நடக்கும்பொழுது இந்த சிக்கலானதுனால வருட வருடம் அமைதியாக நடந்திருக்கும் யாத்திரை தற்போது யூபி அரசு இந்த உத்தரவால பதட்டம் ஆகுமா இல்ல இன்னும் அமைதியாகுமா நமக்கு தெரியல. கன்வர் யாத்திரை, இந்த யாத்திரை வருடந்தோறும் வடநாட்டில் நடக்கக்கூடிய யாத்திரை தான். இது சிவனுக்கான யாத்திரைன்னு வச்சுக்கோங்க. இந்த கன்வர் யாத்திரைங்கிறது ஒண்ணும் இல்லை, நம்ம இங்க பால் குடம் பன்னீர் காவடின்னு எடுப்போம்ல, அந்த மாதிரி காவடியில தண்ணீர் எடுத்துட்டு வரதான் இந்த கன்வர் யாத்திரை. பொதுவா இந்த கன்வர் யாத்திரை வருடந்தோறும் நடந்துட்டு இருக்கப்ப இந்த வருடம் நடக்க போகுது. இது நடக்கிறதுக்கு முன்னாடி உத்தரப்பிரதேச அரசு என்ன பண்றாங்கன்னா, யோகி அரசு ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. என்னன்னா, அந்த கன்வர் யாத்திரை நடந்து வரும் பாதைகளில், அது பாத்தீங்கன்னா ஒரு 150 கிலோமீட்டருக்கு மேல, இந்த பாதைகளில் கடைகள் இருக்குல்ல, அந்த கடைகள்லாம் நீங்க பதாகை வைக்கணும். என்ன பதாகை வைக்கணும்? கடைகளோட உரிமையாளர் யார், இந்த கடைகளில் யாரெல்லாம் உணவு சமைக்கிறாங்க, இந்த கடைகளில் யாரெல்லாம் வந்து சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, பொருட்களை எங்க வாங்குறாங்க, எல்லா விவரங்களும் இங்க வெளியே போர்டில் வைக்கணும்ட்டு ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாரு. ஏன் குறிப்பா அப்படி ஒரு உத்தரவு வச்சிருக்காங்கன்னா, கடந்த முறை இந்த யாத்திரை நடக்குது. அந்த யாத்திரை நடக்கும் பொழுது ஒரு கடையில போய் பக்தர்கள் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த கடையில உணவு செஞ்சவர்கள் இஸ்லாம் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், முஸ்லீம்களா இருக்கனால இது எங்களுக்கு தீட்டாயிடுச்சுன்னு சொல்லி அந்த இடத்தையுமே ஒரு பெரிய கலவரமாக்கி அந்த ஊரை சூறையாடுறாங்க. இதனால பெரும் கலவரம் உருவாகுது. உத்தரப்பிரதேச அரசு அதை கஷ்டப்பட்டு தடுத்திருக்காங்க. அதனால இந்த வருடம் அப்படி நடந்துடக்கூடாது. ஆகவே இந்த கன்வர் யாத்திரை, சிவன் பக்தர்கள் வரக்கூடிய இந்த யாத்திரை நடக்கிற பாதை, அது ஒரு என்கெச் தான், தேசிய நெடுஞ்சாலை தான். தேசிய நெடுஞ்சாலை முழுக்க இருக்கிற கடைகள்ல பெயர் பலகை போட்டு வைக்கணும். அந்த பெயர்களை பார்க்கும்பொழுது அதன் மூலம் அந்த பக்தர்கள் என்ன பண்ணாலும் வேற கடைகளுக்கு போயிடுவாங்க. இதனால பெரிய சிக்கல் வராது, சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்படும் ஒரு காரணம் சொல்லி இந்த உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இந்த கன்வர் யாத்திரை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இந்த கன்வர் யாத்திரைங்கிறது புராணங்கள் நீங்க படிச்சிருப்பீங்கல்ல, புராணங்கள்ல நமக்கு தெளிவா தெரியும். இந்த பாற்கடலை வந்து கடைஞ்சுதான் அமிர்தம் வந்து கிடைக்குதுங்கிறாங்க. அந்த பாற்கடலை கிடைக்கும் போது ஒரு பக்கம் அமிர்தம் கிடைச்சாலும் மறுபக்கம் விஷம் கிடைச்சிருக்குது. அந்த விஷத்தை யாருக்கு வந்து குடிக்கிறது, அதை குடிச்சாகணுங்கிறப்ப அதை சிவன் தானா முன் வந்து அந்த விஷத்தை அருந்திடுறாரு. அந்த விஷத்தை அருந்ததுனால அவர் மயக்கமுற்று உடல் முழுக்க சூடு தாங்காம பற்றி எரியதான். அப்ப அந்த சூட்டை தணிக்கணும் அப்படிங்கிறப்ப என்னங்கிறாங்கன்னா, கங்கையால தான் அதை குளிர்விக்க முடியும்னு வானூலகத்தில் இருக்க கங்கையை உடனே கீழே இறங்கி சிவபெருமான் மீது பொழிய செய்யறாங்க. அதன் மூலம் சிவனுடைய அந்த சூடு தணியப்பட்டது. அதனால அவர் நமக்கு தெரியும் மீதி கதையெல்லாம் அந்த விஷம் உள்ள போகிறது மாதிரி கழுத்தை இழுத்து பிடிச்சிருப்பாங்க. அதனால அவருக்கு நீலகண்டன்கிற பேர் கூட உருவாக்கல. இந்த கதை அம்சத்தில் தான் இந்த கன்வர் யாத்திரை நடக்குது. அதனால வருட வருடம் இந்த பாற்கடல் கடை நிகழ்வு நடக்கிறதாகவும், அந்த நிகழ்வு நடந்து சிவன் விஷம் அருந்தி அவர் வந்து வெப்பத்தால் வந்து அவதி உறுவதால் அவரை குளிர்ப்பதற்காக கங்கையை கொண்டு வரணுங்கிற ஐதீகத்தின் அடிப்படையில பல மாநிலங்களிலிருந்து, வட மாநிலங்கள்லேருந்து ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், டெல்லி, ஹைதராபாத் இப்படி பல இடங்கள்ல இருந்து மக்கள் புறப்பட்டு கால்நடையாக போறாங்க. எங்க போறாங்கன்னா, அவங்க முதன்மையா பீகார்ல ஒரு இடம் இருக்குது, கங்கோத்திரி, அந்த இடத்துல போய் கங்கை எடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா உத்தரகண்ட்ல இருக்கக்கூடிய ஹரித்துவார், அப்புறம் வந்து கோமிகி, இந்த 3 இடத்துல போய் புனித நீர் எடுக்கிறாங்க. புனித நீர் கொண்டு வந்து அதை அவங்கவுங்க ஊர்ல இருக்கிற சிவன் கோயில்ல சிவன் மேல ஊத்தி சிவனை குளிர்விக்கிறாங்க. இவ்வளவுதான் இந்த கன்வர் யாத்திரைங்கிறது. இந்த யாத்திரை முன்பெல்லாம் ரொம்ப பிரபலமா இல்லை. 1980ஆம் ஆண்டுக்கு பிறகுதான் இந்த கன்வர் யாத்திரை ஒரு பெருமளவு நடந்துச்சு. எப்படி நம்ம ஊர்ல இப்ப இந்த விநாயகர் சதுர்த்தி உருவாயிருக்குல்ல, அதே போல அங்கேயும் அந்த எழுச்சிங்கிறத அப்பதான் ஆரம்பிச்சு இது தொடர்ச்சியா வருடம் நடக்குது. இது வரைக்கும் சிக்கலாகல. சொன்ன மாதிரி 2023 இந்த கன்வர் யாத்திரை நடக்கும்பொழுது இந்த சிக்கலானதுனால உத்தரப்பிரதேச அரசு இந்த உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அந்த கன்வர் யாத்திரை நடைபெறும் பகுதிகளில் பக்தர்கள் நடைபயணம் போகும்போது காவடி ரெண்டு பக்கம் காலியா இருக்கும், அது வெறும் குடம் மட்டும் பூ வச்சு எடுத்துட்டு போவாங்க. அங்க கங்கைக்கு போனதுக்கு அப்புறம் அங்க பூஜை செஞ்சுட்டு அதுல அந்த கங்கையோட நீர் எடுத்து மேல என்ன பண்ணுவாங்கன்னா காவி கயிறை சுத்திடுவாங்க. அவங்க கையில நம்ம இங்க காப்பு கட்டுவோம்ல, அதே போல காவி கயிறு காப்பு கட்டி திருப்பி வருவாங்க. இந்த யாத்திரை நடக்கும் போது அவங்க சொல்லக்கூடிய சுத்தபத்தமா இருக்கணும்ல, அதை முறையா ஃபாலோ பண்றாங்கன்னு கூறுறாங்க. இதனாலதான் என்னங்கிறாங்கன்னா, இந்த போகு வழியில அவங்க மாற்று இனத்தவர்களோட சேர முடியாது, அவர்களோட சேர்ந்தா சிக்கலாயின்னு இந்த காரணத்தை முன்னிட்டு உத்தரப்பிரதேச அரசு இந்த உத்தரவு சொல்றாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, இந்த உத்தரவு என்ன வெளிப்பாட்டை உருவாயிருக்குன்னா, இஸ்லாமியர்களே அந்த பகுதியில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அச்சத்தை உருவாக்கி இருக்கிறதா எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த உத்தரவுக்கு வெறும் எதிர்கட்சி மட்டும் இல்ல, பாரதிய ஜனதா கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகளா இருக்க ராஷ்டிரிய லோக் தளம், ஐக்கிய ஜனதா தளம் ஆகிய கட்சிகளும் கடுமையா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது மக்களுக்கான நிகழ்ச்சி தானே, அதனால ஒரு பகுதி மக்களை இப்படி தனியா ஐசோலேட் பண்ணி தனிமைப்படுத்தி காட்ட வேணாம், இது மிகப்பெரிய சிக்கலை உண்டாக்குன்னு அந்த பக்கம் சொல்றாங்க. அதனால காங்கிரஸ் கட்சி, எதிர்கட்சியா காங்கிரஸ் கட்சி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த யாத்திரை வரும் பகுதியில உங்க கடைகள்ல ஒரு பதாகை வைங்க, அது உத்தரப்பிரதேச அரசு குறிப்பிட்ட பதாகை இல்ல, இங்க நீங்க என்ன பண்பு பதாகை வைக்கிறா, இது அன்பிற்கான கடை அப்படிங்கிற பதாகை வைங்க, அந்த அன்பிற்கான கடையில அனைவரும் இணைந்து செயல்படுவோம். ஆனா வர்ற பக்தர்கள் அப்படியெல்லாம் பாக்குறது இல்ல, பக்தர்கள் அனைவரையும் மனிதர்களா தான் பாக்குறாங்க. இது சில சதி வேலைகள்லாம் நடக்குது, அதனால இதை நம்ம முறியடிக்கணும், மக்கள் ஒன்றிணையணும்னு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இன்னும் கூடுதலா பார்த்தா நடிகர் சோனு நிகம், நமக்கு நல்ல அறிமுகமானவர் தான் பல படங்கள்ல. சோனு நிகம் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி உத்தரவு வந்து அவ்வளவு ஏற்புடையதா இல்லை, ஏன்னா இந்த சமூகம் இந்திய சமூகம் ஒற்றுமையா இருக்கக்கூடிய சமூகம், அதனால உங்க கடைகள்ல ஒரு வாசகம் எழுதுங்க, அந்த வாசகம் மனிதநேயம், மனிதநேயம் மிக்க கடைகள் இது அப்படின்னு நீங்க போட்டாலே போதுங்கிறாங்க. இதுக்கு கவுண்டர், ஏன்னா இவர் இந்த பக்கம் என்ன சொல்றதுன்னா, எதிர்ப்புறத்துல கங்கனா ரணாவத் தற்போது எம்பியா இருக்காங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சரிதான் சோனு நிகம், நீங்க சொல்றதை நான் ஒத்துக்கிறேன், அந்த அன்பின் கடைகள்ங்கிறதுல போடுற இடத்துல ஒரே ஒண்ணுதான் இருக்கு, ஏன்னா சில கடைகள் ஹலால் நீக்கப்பட்டது, இல்ல ஹலால் உணவுன்னு சொல்லுவாங்கல்ல, அதை வந்து அவங்க எடுத்துடணும், அன்புங்கிறப்ப அங்க ஹலாலுக்கு என்ன வேலை இருக்கு அப்படிங்கிற வாசகத்தை கங்கனா ரணாவத் சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் இந்த கன்வர் யாத்திரை எப்படி நடக்குங்கிற சிக்கலாக இருக்குது. இந்த கன்வர் யாத்திரை எப்போ தொடங்குதுன்னா, சரியா ஜூலை 22 திங்கட்கிழமை அன்னைக்கு தொடங்கி ஆகஸ்ட் 2 வரைக்கும் நடக்குது. இந்த நாட்கள்ல பெருவாரியான பக்தர்கள் இந்த கன்வர் யாத்திரை பாதை இருக்குல்ல, அந்த பாதையில போயிட்டு கங்கையை எடுத்துக்கிட்டு அவங்க ஊருக்கு திரும்பி அந்த யாத்திரையை முடிக்கிறதுக்கு இருக்காங்க. ஆகவே வருட வருடம் அமைதியாக நடந்திருக்கும் யாத்திரை தற்போது யூபிஆர்சி இந்த உத்தரவால பதட்டம் ஆகுமா இல்ல இன்னும் அமைதியாகுமா நமக்கு தெரியல. ஆனா இந்த உத்தரவுங்கிறது திரும்ப வாங்கணுங்கிற கூக்குரல் மக்கள் மத்தியில மட்டும் இல்லாம அரசியல் கட்சிகள் பெருவாரியா எழுப்பியிருக்காங்க. ஆகவே கன்வர் யாத்திரை எப்படி முடியுங்கிறத நாம பார்க்கலாம்.